சேலம் வழியாக கேரளாவிற்கு கடத்த முயன்று பறிமுதல் செய்து வைக்கப்பட்டிருந்த இரண்டரை டன் வெடிபொருட்கள் பாதுகாப்பாக அழிக்கப்பட்டுள்ளது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்கலாம். தமிழ்ச்செல்வன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
தருமபுரி மாவட்டம் அரூரிலிருந்து கேரளாவிற்கு கடந்த கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டரை டன் வெடிபொருட்களை ஏற்றிக்கொண்டு இளையராஜா என்ற ஓட்டுநர் வந்து மினி லாரியை இயக்கி வந்தார். அப்பொழுது சேலம் கருப்பூர் சுங்கசாவடி பகுதியில் காவல்துறையினர் சோதனை சோதனை செய்த போது வைக்கோலுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தைந்து மொத்தமாக வந்து இருபத்தைந்து கிலோ எடை கொண்ட நூறு ஜெலட்டின் ஜெல் பெட்டிகள் மற்றும் தொள்ளாயிரத்தி ஐம்பது எலக்ட்ரிக்கல் டெட்டனேட்டர் ஆகியவை வந்து இரண்டு டன் அளவில் வந்து கொண்டு வருவதை வந்து காவல்துறையினர் சோதனையில் கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். பின்னர் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் மற்றும் வாகனம் ஆகியவை நகரமலை சேலம் நகரமலை அடிவாரத்தில் உள்ள காவல்துறை துப்பாக்கி சுடும் தளத்தில் வந்து துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் தனியார் வெடிபொருட்கள் குடோனில் பாதுகாப்பாக வந்து அது பாதுகாப்பாக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து வந்து பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்களை அழிப்பதற்காக சேலம் மாநகர காவல்துறையினர் நீதிமன்றத்தில் அனுமதி கோரியிருந்தனர். அதற்கு தற்பொழுது நீதிமன்றம் அனுமதியை வழங்கியதை அடுத்து சேலம் நகரமலை அடிவாரம் பகுதியில் உள்ள இது காவல்துறையினர் துப்பாக்கி சுடும் தளத்தில் வந்து ஒரு மூன்று அடி பல்ல மூன்று அடி அளவிற்கு பள்ளம் தோண்டி குறிப்பாக நாற்பத்தைந்து அடி நீளத்திற்கு வந்து நேர வரிசையாக ஒரு அனைத்து வெடிபொருட்களையும் வைத்து மேல் வந்து மரத்தூள்கள் மற்றும் கட்டைகள் ஆகியவற்றை அடுக்கி வைத்து தீப்பற்றி அதை வந்து பாதுகாப்பான முறையில் வெடிக்க வைத்தனர். இது மட்டும் இல்லாமல் ஆஹ் அங்கிருந்த காவல்துறையினர் வந்து அதை பத்திரமான முறையில் வந்து அதை வெடிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். இந்த பணியில் வந்து இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டார்கள் ஈடுபட்டார்கள். மேலும் வந்து எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்காக பாதுகாப்பு உடை அணிந்து வெடிபொருட்களை வந்து கையாள வேண்டும் என்று அதிகாரிகள் உத்தரவின் பேரில் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து அந்த வெடிபொருட்களை வந்து கையாண்டார்கள். இதற்காக வந்து மேலும் வந்து அங்கு எந்தவித அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் அதை வந்து தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறை சார்பாக மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக பாதுகாப்பு நடவடிக்கைக்காக ஆம்புலன்ஸ் மற்றும் தீப்பற்றினால் அணைப்பதற்கு தீ தீயணைப்பு வாகனம் உள்ளிட்டவைகள் வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த பகுதியில் அந்த பகுதியில் வந்து இரண்டரை டன் அளவிலான வெடிபொருட்களை வந்து தற்பொழுது காவல்துறையினர் வந்து படிப்படியாக அழித்து பாதுகாப்பான முறையில் அழித்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.